மக்களுங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. மக்கள் எல்லாம் தின்னுக்கிட்டு ஆனந்தமாக இருக்கிறாங்க. அதே மாதிரி கொடுக்குறவங்களும் ஆனந்தமாக இருக்கணும். கடவுளா நல்லா இருக்கணும். கொடுங்க கொடுங்க, டீ காசு கொடுங்க.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நூறு நூத்தி இருபது பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெஜிடபிள் பிரியாணி, தயிர் சாதம், காலிஃப்ளவர் சில்லி, கேசரி, வாழைப்பழம் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் குடும்பம் தான் கொடுக்குறாங்க. இன்னைக்கு வந்து முக்கியமான தந்தையர் தினம். அனைத்து தந்தையர்களுக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்கள்.
தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற கோயம்புத்தூர் சப்ஸ்கிரைபர் குடும்பம் ஆண்டவன் கிருபையால் நலமோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். அனைத்து தந்தையர்களுக்கும் தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற கோயம்புத்தூர் குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க, காயெல்லாம் வெட்டி சமையல் ஆரம்பிச்சிருவோம். வாங்க, வெஜிடபிள் பிரியாணிக்கும் தயிர் சாதத்துக்கும் அரிசி கழுவிட்டு வந்துடலாம். வெஜிடபிள் பிரியாணிக்கு சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெஜிடபிள் பிரியாணி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு, பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை வகையெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
உப்பு போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு போயிட்டு இப்போ தயிர் சாதத்துக்கு அரிசி சேர்த்துக்கலாம்.
கரெக்டாக தயிர் சாப்பாடு அரிசி தானே அது?
ம், தயிர் சாப்பாடு தயிர் சாதத்துக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, அது கூட தக்காளி சேர்த்துக்கலாம்.
பிரியாணிக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ அதோட இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு இது கூடவே கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கலாம்.
ஏன்னா நல்லா வதக்கிடுச்சு, அது கூட வந்து எலுமிச்சை பழ சாறு, தயிர் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு, அது கூட காய்களை சேர்த்துக்கலாம்.
பச்சை பட்டாணி
கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவரு எல்லாம் இப்போ ஒன்றா சேர்த்துக்கலாம்.
இல்லை.
Cauliflower சில்லிக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது, கலந்துக்கிட்டு காமிக்கிறேன். சில்லி மசாலா ரெடி ஆகிட்டு அது கூட வந்து காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம்.
தயிர் சாதத்துக்கு சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு.
காய்கறியோட பச்சை வாசனை போயிட்டு எடுத்து வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்தாச்சு, காய்களோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு, கழுவி வச்சு அரிசி சேர்த்துக்கலாம். மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெந்நீர் போட்டு வச்சிருந்தா தேவையான அளவு வெந்நீர் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்தாச்சு, நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். தயிர் சாதத்துக்கு சாதம் நல்லா வந்துருச்சு, கரெக்டான பதம் வந்துருச்சு. இப்போ இறக்கிடலாம். இறக்கி வச்சு தாளிச்சிடலாம். நல்லா வந்துருச்சு தம்பி, கரெக்டான பதம் வந்துருச்சு.
காலிஃப்ளவர் சில்லி வந்து ஒன்று போட்டு பார்த்தோம். உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து எல்லாத்தையும் அதே மாதிரி போட்டு எடுத்துடலாம்.
போடுங்க.
போடலாமா கலை?
போடுங்க போடுங்க.
சூப்பராக இருக்குது தம்பி, அரிசியெல்லாம் சூப்பராக வந்துருக்கு.
காலிஃப்ளவர் சில்லி ரொம்ப சூப்பராக இருந்துருச்சு. உடனே வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம்.
அது ஒரு மூடி அப்படி மூடுங்க, அந்த என்ன சரியா?
தயிர் சாதம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிச்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி சாதத்தை கூட சேர்த்துக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு சாதம் ரெடி பண்ணி ரெடியாக வச்சுருக்குறோம். த சா தயிர் சாதத்துக்கு சாப்பாடு ரெடியாக இருக்குது.
தயிர் தயிர்
எனக்கு குழம்புதுப்பா. தயிர் சாதத்துக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இதை கூட வந்து தாளிப்பு, தயிர் இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
என்ன கொலையா வந்துட்டானா?
நல்லா குழைவாக வந்திருக்கு தம்பி. தாளிப்பு சாதத்து கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், மாங்காய், இஞ்சி, கேரட்டு நாளையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே தயிரையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
என்ன இருக்கு பார்க்குறதுக்கு?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது தயிர் சாதம்.
கேசரி கிண்டுறதுக்கு ரவா வதக்கிக்கலாம்.
கேசரிக்கு நல்லா தண்ணி சூடாயிட்டு இப்போ வந்து கிண்டிக்கலாம். கேசரி கிண்டிக்கலாம்.
கேசரி ரெடியாகி வந்துக்கிட்டு இருக்கு. அது கூட ஜீனி சேர்த்துக்கலாம். இது கூட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பார்த்தாலே சாப்பிட தோணும். சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
கூடவே குழு குழுன்னு சூப்பரான தயிர் சாதம் ரெடியாக இருக்குது.
கேசரினால ஸ்பெஷல் தான். எங்கள் ஊர் ஸ்பெஷல் கேசரி ரெடியாக இருக்குது.
கரகர முறு மொறுமொறு
கரகர மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் சில்லி ரெடியாக இருக்குது.
அது கூட வாழைப்பழம், பாக்கு தட்டு, கேசரி பிளாட்டு எல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
எல்லாம் ஏற்றி ஏற்றி கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் குடும்பம் தான் சாப்பாடு கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கும்னு எல்லாருமே வாழ்த்தி விடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
பிள்ளைகளுக்கெல்லாம் அமுச்சு விட்டுட்டு உட்காந்து ஆளுக்கு கொடுக்க வேணாம் சாப்பாடு.
அக்கா இங்க அங்கிட்டு.
ஆம்பளைங்க ஒரு தட்டுல சாப்பிடலாம், நாலு பொம்பளைங்க சாப்பிட முடியாது.
முன்னாடி இருந்து வாங்குறாள், பின்னாடி நிக்கிறேன். நீங்க எல்லாம் வாங்கிட்டு போங்களா, சத்தம் போடுறாங்க. வாங்கிட்டு பின்னாடி வாங்கிக்கலாம்.
உங்கெல்லாம் இப்ப லைன்ல இல்லாதவங்க இப்ப வருவோம்.
நாளைக்கு வாங்கிக்கோ, நீ நாளைக்கு வாங்கிக்கோ.
தர அண்ணா தர அண்ணா கொனிக்கு மட கொனிக்கு போச்சு. தர அண்ணா கொனிக்கு போச்சு.
கடவுளா நல்லா இருக்கணும். குடும்ப குடும்ப டீ காசு
சாப்பாடு கொடுக்க குடும்பம் நல்லா இருக்கும். சாப்பாடு கொடுத்தவங்க நூறு வயசுக்கு எங்களை ஆட்டம் வயசு அவங்களுக்கும் கொடுக்கணும், நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த மக்களே நல்லா இருக்கணும், குடும்பம் சுகமாக இருக்கணும். இது மக்களுங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. மக்கள் எல்லாம் தின்னுக்கிட்டு ஆனந்தமாக இருக்கிறாங்க. அதே மாதிரி கொடுக்குறவங்களும் ஆனந்தமாக இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும்.
சாப்பாடு குடும்பம் குடும்பத்துக்கு நல்லபடியாக இருந்துக்கிட்டு மக்களுக்கு வருஷம் வருஷமாக சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஒரு தட்டில் போடுங்க, சாப்பாடு மட்டும் தட்டில் போடுங்க. பை அந்த பைக் காலை கோயில்.
சரி, காலிஃப்ளவர் இது.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த கோயம்புத்தூர் குடும்பம் நல்லா இருக்கணும்.
போய் பாத்திரம் எடுத்துட்டு வாங்க. வாங்க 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 வாங்க
வாங்க.
இல்ல இல்ல கொண்டு போங்க, இருக்கு. இன்னைக்கு சிறப்பாக ஒரு நூற்றி முப்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பத்துக்கும் குடும்பத்துக்குள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயில கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.